ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுண்டல் வத்தல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து சூடாகணுன்னே சுண்டல் வத்தலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்ததால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிளகாய் இது மாதிரிலாம் வறுக்கிறோம்னா அது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் இப்போது வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். ஒரு 15 மிளகு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சோம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட ஊறுகாய், அப்பளம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்பளம் பூவெலாம் சூப்பராக இருக்கும் புளிக்குழம்புக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்குற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதான் சேர்த்துருக்கோம். இதையும் மசாலாவும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கட்டும். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கி செய்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பச்சை வாடையெலாம் இருக்காது. நமக்கு எவ்வளோ காரமாக தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து புளியிலே சேர்த்து நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதனால் உப்பு சேர்க்கல, புளியிலே சேர்த்துருக்கனால. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இது வந்து ஏன் இந்த கலரில் இருக்குன்னா புது புளின்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அதனால் இந்த கலரில் இருக்குது. நல்லா சேர்த்து கிண்டி விட்டு நல்லா மசாலாலாம் கரையிற வரைக்கும் கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இது வந்து கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் தண்ணியாக தான் வைக்கிறேன் இன்றைக்கி. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வறுத்து வச்சுருக்க சுண்டல் வத்தலை சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டல் வத்தல் வந்து நானே ரெடி பண்ணது. இந்த மாதிரி சுண்டல் மாதிரிலாம் இந்த சுண்டல் வத்தலாக இருந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டே நாளாக நல்லா காஞ்சிரும். இப்போ சின்னதாக ஒரு வெல்லம் கட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் இது சேர்க்குறனால புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் கலந்துருக்கும். சூப்பராக இருக்கும். வெல்லத்துல இதோட சீக்ரெட் வந்து வெல்லம் தான். வெல்லம் சேர்த்தாலே தனி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா இதாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போது முருங்கைக்கீரை தான் இது ஃப்ரெஷ்ஷாக பறிச்சது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தது. இது வந்து இந்த குழம்புக்கும் கீரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காம்பினேஷனு. சைடிஷாக இன்றைக்கி வந்து சுண்டல் வத்தைக்கு சைடிஷ் வந்து முருங்கைக்கீரை தான். இதெல்லாம் நல்லா உருவி எடுத்துக்கலாம். சூப்பர் கீரையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் உருவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கழுவுறதுனால அந்த மண் தூசிலாம் இருந்தால் அடியில் வந்துடும். அதனால தான் கழுவுறது கீரையை. கழுவி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சட்டி சூடானோன்னா எண்ணெய் சேர்த்து, நான் ஏன் ஆயில் கம்மியாக சேர்க்குறேன்னா, நாங்கள் ஆயில் அதிகம் இந்த சமையலில் ஆயில் அதிகம் சேர்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு சேராதனால ஆயில் அதிகம் சேர்க்க மாட்டேன், கம்மியாக தான் சேர்ப்பேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இதோட முட்டை இது மாதிரிலாம் சேர்த்து தான் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையோட முட்டை சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். முருங்கைக்கீரை முட்டை போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டிட்டு, நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த தண்ணியிலே நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே கிடையாது முருங்கைக்கீரைக்கு. எனக்கு முருங்கைக்கீரைனா ரொம்ப பிடிக்கும். டெய்லி முருங்கைக்கீரை கொடுத்தா கூட அந்தளவுக்கு நான் விரும்பி சாப்பிடுவேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் கீரைக்கு. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும் கீரை. முன்னாடி நிறையா இருந்துச்சு, இப்போ கம்மியாகிட்டு பாருங்கள். வேக வேக கம்மியாயிரும் கீரை. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம், நல்லா வேகட்டும். கீரை வந்து ரொம்ப வேகவும் கூடாது. ரொம்ப வெந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது. கொஞ்சம் அரை இதோட நம்ம எடுக்கணும். கீரை சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அந்த இது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். நல்லா தேங்காய் பூ சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பை வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான் நம்ம. சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. எப்படியோ கொடுத்தா நான் ஒரு ஆளுமே சாப்பிட்டு முடிச்சிருவேன் முருங்கைக்கீரையை. அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இறக்கி வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். சூப்பரான சுண்டல் வத்த குழம்பு ரெடி. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். செம்மையாக இருக்கும், உண்மையிலே சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.